எனக்குள்ளே ஒரு அரக்கன் இருக்கிறான். பெரும்பகுதி நேரம் அவன் தூங்கிக் கொண்டிருப்பான். திடீர் திடீரென்று விழித்துக் கொள்வான். அந்த சமயங்களில் என் நல் இயல்புகள் அப்படி ஏதேனும் சில இருக்குமானால் காணாமல் போய்விடும். மரண ஓலங்களும் ஜெய கோஷங்களும் கலந்து ஒலித்துக் கொண்டிருந்த அந்த யுத்த பூமியில் இப்போது எத்திராஜன் காயங்களுடன் கிடப்பதை பார்த்தபோது அந்த அரக்கன் என்னை நோக்கி உருமினான். சாகட்டும் விடு இவனை. இவனால் அன்றோ இன்றளவும் உன் காதல் கைகூடாமல் இருந்து வருகிறது. என்றைக்கோ வெகு எளிதாக முடிந்திருக்கக்கூடிய காதலை இவனல்லவா வழிமறித்து தடுத்து வந்திருக்கிறான். இவன்தானே உனக்கும் சின்னாதேவிக்கும் நடுவில் எழும்பியுள்ள சுவர். அது விழுந்து கொண்டிருக்கிறது. விழட்டும். பிறகு உன் காதலுக்கு இவன் போட்டுள்ள கை விலங்குகள் தானாகவே ஒடிந்து முறிந்து விழுந்துவிடும். இந்த அரக்கத்தனமான எண்ணம் முளைத்த வினாடியே மடிந்து விட்டது. அதற்கு மூன்று காரணம். முதலாவது, கைகுவித்து தன்னை காப்பாற்றும்படி கெஞ்சுகிறவனை அப்படியே விட்டுவிட்டு போவது மனித தன்மை அல்ல. இரண்டாவது, அங்கே சிங்கப்பிரானிடம் எதுவும் தெரிந்து கொள்ள முடியாமற் போன மாதிரி இவனிடமும் நேர்ந்து விடக்கூடாது. சின்னாதேவி விஜயபுர ராஜ்யத்தில் எங்கேயோ இருக்கிறாள் என்பது மட்டும்தான் தெரிந்ததே தவிர அவ்வளவு பரந்த ராஜ்யத்தில் அவள் எந்த குறிப்பிட்ட ஊரில் இருக்கிறாள் என்பது எனக்கு தெரியவில்லை. படையெடுத்து போனால் விசாரித்துக் கொள்ளலாம் என்ற தைரியத்தில் இத்தனை தூரம் வந்துவிட்டேன். ஆனால் இதோ எத்திராஜனே இருக்கிறான். அவனுக்கு சகலமும் தெரிந்திருக்கும், விவரம் சொல்வான். மூன்றாவது காரணம், சக்கரவர்த்தி என்று என்னை நா தழுதழுக்க அழைத்ததால் பழைய வன்மம் இப்போது இல்லை என்றே தோன்றுகிறது. இவ்வளவு நீளமாய் எழுதுகிறேனே தவிர அத்தனை எண்ணங்களும் மின்னலென ஒரு நொடியில் என்னுள் தோன்றி மறைந்தன. குனிந்து நோக்கினேன். வலது மார்பில் ஒன்றும் இடது விலாப்புறத்தில் ஒன்றுமாக இரண்டு அம்புகள் சதையில் புதைந்து குத்திற்று நின்றிருந்தன. அவற்றின் வழியே பெருகிய ரத்தம் ஓரளவு கட்டி தட்டியிருந்தது. கணைகளை வெளியே எடுத்தாக வேண்டும். ஆனால் மெதுவாக ஆட்டி ஆட்டி எடுத்தால் அந்த வலியிலேயே பாதி பிராணன் போய்விடும். அம்பை எடுத்த உடனே குருதி மீண்டும் பீரிட்டு கிளம்பும். அதை உடனே சிகிச்சை செய்து நிறுத்தாவிட்டால் மரணம் நிச்சயம்
சக்கரவர்த்தி, நகருங்கள், நான் கவனித்துக் கொள்கிறேன்.
என்ற குரல் என் பின்னால் இருந்து கேட்டது. பழக்கமான குரலாக இருக்கவே திகைத்து திரும்பினேன். அந்த இத்தாலிய வைத்தியன் நிக்கோலஸ் நின்றிருந்தான். அவன் அருகே ஒரு குதிரை இருந்தது. நிக்கோலஸின் உதவியாள் ஒருவன் அதன் கடிவாளத்தை பிடித்துக் கொண்டிருந்தான்.
நீ நீ எப்போது இங்கே வந்தாய்
தாங்கள் வியாச தீர்த்தருக்கு மகுடம் சூட்டிவிட்டு திரும்பிய போது நானும் இங்கே வைத்திய உதவிகள் தேவை இருக்கும் என்பதால் வந்துவிட்டேன்.
என்றவன் மேற்கொண்டு என்னிடம் பேசிக் கொண்டிருக்கவில்லை. கிடுகிடுவென்று செயலில் இறங்கினான். எத்திராஜனை நோக்கி அவன் குனிந்த போது அவனை குதிரை மீது ஏற்றி எடுத்துச் செல்லப் போகிறான் என்று முதலில் நினைத்தேன். அப்படி செய்யவில்லை. உதவியாளன் கொண்டு வந்திருந்த ஒரு நீளமான கயிற்றின் ஒரு முனையை அந்த இரண்டு அம்புகளின் தலைப்பகுதியில் கட்டினான். அவனுடன் வந்திருந்த ஒருவன் குதிரையின் தலையை தாழ்த்தி அமுக்கிக் கொண்டிருக்க கயிற்றின் மற்ற முனையை குதிரையின் வாய்ப்புறம் இருந்த கடிவாளத்துடன் கட்டினான் நிக்கோலஸ். ஆச்சரியத்துடன் பார்த்து கொண்டிருந்த என்னிடம்,
அம்புகளை சட்டீரென்று பறித்துவிட வேண்டும். அது மனித கைகளால் முடியாது.
என்று சொல்லிவிட்டு
உம், பிடியை விடு.
என்றான் தன் உதவியாளனிடம். குதிரையின் தலையை அழுத்தியிருந்த கையை அந்த ஆள் எடுத்ததும் குதிரை வெடுக்கென்று தலையை நிமிர்த்தியது. நிமிர்த்திய வினாடியே அம்புகள் இரண்டும் பறித்து எறியப்பட்டு குருதி பீச்சியது. நிக்கோலஸ் கண்ணிமைக்கும் நேரம் கூட தாமதிக்கவில்லை. ரத்தம் வழியும் இடங்களில் பச்சிலைகளையும் இன்னும் ஏதோ சில விழுதுகளையும் அழுத்தினான். இம்மாதிரி சந்தர்ப்பத்துக்காகவே பையில் எல்லாம் எடுத்து வந்திருப்பான் போலும். மின்னல் வேகத்தில் கட்டுப்போட்டான். அந்த பச்சிலைகளும் மருந்தும் ரணத்தில் பட்டபோது பயங்கர எரிச்சல் ஏற்பட்டிருக்கும். ஆனால் எத்திராஜன் ஆ ஊ என்று கத்தவில்லை, பொறுத்து கொண்டான். போர் வீரன் மல்லண்ணாவின் பரம்பரையில் வந்தவன் ஆயிற்றே. இதற்குள் இரண்டு மூன்று தளபதிகளும் போர் வீரர்களும் எங்களை நோக்கி விரைந்து வந்தார்கள்.
இவரை என்னுடைய மருத்துவ கூடாரத்துக்கு எடுத்து போங்கள்.
நாலு பேர் கைத்தாங்கலாக எத்திராஜனை தூக்கிச் சென்றார்கள்.
உடம்பில் தைத்திருக்கும் அம்புகளை வெடுக்கென்று வெளியெடுக்க இது ஒரு வழி. இன்னொரு வழி, மரக்கிளையை வளைத்து தாழ்த்தி அதில் கயிற்றை கட்டி பிறகு விட்டுவிட வேண்டியது. கிளை நிமிரும் போது அம்பு வெளிவந்துவிடும். ஆனால் அருகிலே மரம் எதுவும் இல்லையே.
கெட்டிக்காரத்தனமான சிகிச்சை முறைகளையெல்லாம் கற்றுக்கொண்டிருக்கிறாய் என்று பாராட்டிவிட்டு, சிங்கப்பிரானை மட்டும் அப்படியே விட்டுவிட்டாய் போலிருக்கிறது.
இல்லை சக்கரவர்த்தி, நிறைய தைலம் தயார் பண்ணி தந்துவிட்டேன். தினம் இரண்டு முறை அவனை நீர்வீழ்ச்சியில் குளிப்பாட்ட வேண்டும். திருப்பதிக்கு பக்கத்தில் ஒரு நீர்வீழ்ச்சி இருப்பதாக சொன்னார்கள். அங்கே அவனை அனுப்பி வைத்திருக்கிறேன். இன்னும் ஒரு மாதத்தில் அவனுடைய சித்தப்பிரமை சரியாகிவிடும். ஆனால் அதற்கு அவசியம் இல்லாமல் காயத்ரியே பல விஷயங்களை தெரிந்து கொண்டு வந்து தங்களிடம் சொல்லியிருக்கிறாளே.
ஆமாமாமா, உன்னை காட்டிலும் காயத்ரிக்கு சுறுசுறுப்பு அதிகம் என்றேன் கேலியாக. காயத்ரி என்ற பெயரை கேட்கும் போதே அவன் முகம் மலர்வதையும் கவனித்தேன். சரி, நீ போ, எத்திராஜன் நன்றாக பேசக்கூடிய நிலைமைக்கு வந்ததும் எனக்கு சொல்லி அனுப்பு என்று கூறி நிக்கோலஸுக்கு விடை கொடுத்தேன். அன்று முழுவதும் எனது படையினரை சீரமைப்பதிலும் எதிரியிடம் கைப்பற்றிய சேனையை ஒழுங்குபடுத்துவதிலும் நேரம் சென்றுவிட்டது. எத்திராஜனை போய் பார்க்க வேண்டும் என்று ஒருபுறம் என் உள்ளம் துடித்துக் கொண்டே இருந்தது. அவன் மனம் இப்போது மாறியிருக்குமா? என் மீது கொண்டிருந்த குரோதம் நீங்கியிருக்குமா? அது ஒரு புறம் இருக்க, ஆதில் ஷாவின் படையில் இவன் சேர வேண்டிய கட்டாயம் என்ன நேர்ந்தது? விளங்கவில்லை. இவனுக்கே இப்படி ஒரு நிர்பந்தம் என்றால் சின்னாதேவி என்ன ஆகியிருப்பாளோ என்ற கலக்கமும் ஏற்பட்டது. என் கூடாரத்தின் வாசலில் தளபதிகளும் சர்வ சைன்யாதிகாரிகளும் கூடி வெற்றி விழா கொண்டாடி கொண்டிருந்தார்கள். சாதாரண வெற்றியா இது? பிஜப்பூர், கோல்கொண்டா, அகமத் நகர் ஆகிய மூன்று ராஜ்யங்களின் மாபெரும் படையை அல்லவா முறியடித்திருக்கிறோம். சிரிப்பும் ஆட்டமும் பாட்டமும் என் சொந்த கவலைகளை கூட கொஞ்ச நேரம் மறக்கடிக்கச் செய்தன. கவிஞர்கள் பலர் தங்கள் வாழ்த்துக்களை கவிதையாக படித்துக் கொண்டிருந்தார்கள். தெனாலி ராமகிருஷ்ண கவி தான் இயற்றிய நூலை என் பெயரில் சமர்ப்பணம் செய்வதற்காக எடுத்து வந்திருந்தார். அவருடைய நூலை பெற்றுக் கொண்டிருந்த போது இன்னொரு சிறந்த கவிஞரான துர்ஜதி தனது வாழ்த்துப்பாவை படித்தார்.
கிருஷ்ணா நதியில் இறங்கிய சுல்தான்களின் யானைகள் தண்ணீரை விட்டு எழுந்து போருக்கு வரவில்லை. ஏன் தெரியுமா? முன்னொரு காலத்தில் ஆதிமூலமே என்று அழைத்ததும் பகவான் ஓடி வந்து கஜேந்திரனை முதலையிடமிருந்து காப்பாற்றினார் அல்லவா? தங்கள் குலத்தை காப்பாற்றிய விஷ்ணுவின் அவதாரம்தான் கிருஷ்ணதேவராய சக்கரவர்த்தி என்பதை அறிந்து எதிரிக்கு உதவி புரிய மறுத்துவிட்டன.
<laughs> என்னை மகாவிஷ்ணுவின் அவதாரமாகவே பண்ணிவிட்டீர்களே. ஆனால் உண்மையிலேயே நான் அடைந்து வரும் வெற்றிகள் எனக்குள் ஒரு அகங்காரத்தை ஏற்படுத்தி கொண்டுதான் இருந்தன. இந்த அகந்தையை வளரவிடாமல் என்னை காப்பாற்று இறைவா என்று தினமும் வெங்கடாச்சலபதியிடமும் வேண்டிக் கொண்டுதான் இருக்கிறேன். தளபதி பெம்மசானி ராமலிங்கத்துக்கு பொன்னாடை போர்த்தினேன். பிரதம தளபதியான அப்பாஜிக்கு மன வருத்தம் ஏற்படக்கூடாது என்பதற்காக அவர் கையாலேயே அதை போர்த்தச் செய்தேன். திருமலா தேவியின் தந்தையும் என் மாமனாருமான குமார வீரையா நானூறு குதிரைகள், இருபது யானைகள், எண்ணாயிரம் காலாட்படையினர் கொண்ட ஒரு பிரிவுக்கு தலைமை தாங்கி அபாரமாக வெற்றியீட்டியிருந்தார். அவருக்கும் மற்ற தளபதிகளுக்கும் போர் வீரர்களுக்கும் தக்கபடி வெகுமதிகள் வழங்கிய பின் சொன்னேன், இந்த பொன்னான சந்தர்ப்பம் கை நழுவும்படி நாம் விடக்கூடாது. கிருஷ்ணா நதியை கடந்து விஜயபுரத்தை நோக்கி நாம் முன்னேறுவோம். அதற்கான ஏற்பாடுகளை தொடங்குங்கள். அப்பாஜி குறுக்கிட்டு,
சக்கரவர்த்தி, கிருஷ்ணா நதியில் இன்று காலையிலிருந்து வெள்ளம் அதிகமாக இருந்து வருகிறது. சில யானைகள் கூட அடித்துச் செல்லப்படுவதை என் கண்ணால் பார்த்தேன். வெள்ளம் சிறிது வடியும் வரை காத்திருக்க வேண்டும். ஒரு வாரமோ ஒரு மாதமோ ஆனாலும் பரவாயில்லை.
என் சின்னா தேவிக்காக உடனே விஜயபுரத்தை நோக்கி முன்னேற வேண்டும் என்று அவரிடம் நான் எப்படி சொல்வது? ஆதில் ஷா என்ன ஆனார்? பீஜப்பூருக்கு திரும்பி விட்டாரா அல்லது போரில் இறந்து விட்டாரா?
ஸோ இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற இந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. ஓகே, ஒலி புத்தகங்கள் மட்டுமில்ல, சிறந்த கதைகள் வீடியோ பிலிமாகவும் நிறைய நாடகங்கள் தியேட்டர் பிளேயாகவும் இந்த சேனல்ல வரப்போகுது. இந்த சேனல்ல நீங்க பாக்குற யூடியூப் சேனல்ல நீங்க பாக்குற பகுதிகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்ன தொடர்பு கொண்டு என் கூட பேசலாம். என்னுடைய mobile number nine eight four double one five three nine seven three. இதுக்கு மேல இவ்வளவு ப்ரோக்ராம் நாங்க செய்யறோம் இல்லையா, இதுக்கு ஏராளமான பொருள் தேவைப்படுது, பொருட்செலவு இருக்கும். ஆனால் நீங்க இதுக்கு ஏதாவது கான்ட்ரிபியூட் பண்ண விரும்புனீங்கன்னா என்னுடைய GPay number nine eight four double one five three nine seven three. எனக்கு என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர்ல ஒரு சின்ன இன்டிமேஷன் கொடுத்துட்டு நீங்க உங்களுடைய நீங்க கொடுக்கிற ஃபண்டை எனக்கு அனுப்பலாம். Thank you.